கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா 3:10 உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள். தங்கள் வாழ்க்கையில் தேவனை கனம் பண்ணினவர்கள், அவர் ஆசீர்வதிக்க பிரியமாயிருந்தவர்கள் ஏராளமான பேரை பரிசுத்த வேதாகமத்தில் நாம் காணலாம். அவர்களுக்குள் காணப்பட்ட பரிசுத்தாவியின் கனியை அவர்களை சுற்றிலும் வாழ்ந்த எல்லாராலும் பார்க்க முடிந்தது. கர்த்தருடைய நன்மையும் கிருபையும் அவர்களை சூழ்ந்திருந்தபடியால் அவர்கள் கர்த்தருடைய வசனத்தில் வளர்ந்து பெருகினார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் கர்த்தரை பின்பற்றி நடக்கிறவர்களாயிருந்தார்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர்கள் அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். தங்கள் வாழ்க்கையில் பிசாசுக்கு இடம் கொடாமல் தங்களை காத்து கொண்டார்கள். ஆகவே கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். சகலமும் அவர்களுக்கு நன்மையாக முடிந்தது. அவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை பெற்று அனுபவிக்கும்படி கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரோடு நடக்க, அவரோடு வாழ, அவரிடத்தில் ஒரு உண்மையான அன்பும் ஐக்கியமும் பாராட்டும்படி இன்றைக்கு அவர் உங்களை அழைக்கிறார். நீங்கள் அவருடைய சிந்தையை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். அப்பொழுது அவருக்கு நீங்கள் பயப்படத் தொடங்குவீங்க. அவருடைய பார்வையில் உங்கள் நடக்கை பிரியமானதாக இருக்கும். உங்களை பார்க்கிறவர்கள் உங்களுக்குள் காணப்படுகிற தெய்வீக பிரசன்னத்தை கண்டுகொள்வார்கள். ஆபிரகாம் அப்படிப்பட்ட நீதிமான்களில் ஒருவனாயிருந்தான். அவன் எல்லாவற்றையும் பெற்று ஆசீர்வதிக்கப்பட்டவனாயிருந்தான். கர்த்தர் தம்முடைய நேரத்தில் அவனுக்கு பிள்ளையை கொடுத்து அவனை கனம் பண்ணினார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளையை காத்திருந்து பெற்றுக்கொண்டான். பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்கிற இந்த வேளையில் தேவனுடைய பரிபூர்ண சித்தம் நிறைவேறும்படி உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்கள் வழிகளை அவர் ஆளுகை செய்யட்டும், வணைந்து கொள்ளட்டும். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு இனிமையாக தோன்றும். அவருடைய வாக்குத்தத்தங்களை சுதந்திரிக்கும்படி அவருடைய பலத்த கரம் உங்களுக்கு உதவி செய்யும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் எத்தனையோ விசேஷங்களுக்காக, நன்மைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அவருடைய வாழ்க்கையிலே நன்மைகள் நடக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த நாட்களிலே தகப்பனே, நன்மைகளை அறுக்கிற நாட்களாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு மாறட்டும். ஏராளமான நன்மைகளை பெற்று வாழட்டும் அப்பா. வேலைக்காரனின் கண்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போல உம்மை மாத்திரமே நம்பி ஜெபித்து கொண்டிருக்கிறார்களே ஆண்டவரே. எப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் விழிப்பாயிருந்து உமக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாகவே நன்மைகளை செய்து மகிழ பண்ணுவீராக. ஏராளமான நன்மைகளை பெற்று வாழட்டும். ஆசீர்வதித்து நடத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.